இந்திய பெருங்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் உருவாகியுள்ள காற்றுச் சுழற்சி எதிர்வரும் 9ஆம் தேதி நாட்டை நோக்கி நகர்வதால் மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கணபதி பிள்ளை சூரியகுமாரன் எதிர்வு கூறியுள்ளார். இதனால் விவசாயிகள் தமது அறுவடை நடவடிக்கைகளை உரிய நேரத்தில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் சிரேஷ்ட வானிலை அதிகாரி தெரிவித்துள்ளார்.
தற்போது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கின்றது. இது வரும் நாட்களில் படிப்படியாக இலங்கைக்கு அருகே வந்து எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரைக்கான காலப்பகுதிக்குள் அது மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேபோன்று எதிர்வருகின்ற 17ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரையும், அதேபோல் 27ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரையான காலப்பகுதிகளிலும் சில காற்று சுழற்சிகள் உருவாகி வர சந்தர்ப்பம் உள்ளது. ஓரளவு மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அறுவடை விவசாயிகள் இந்த காலப்பகுதியை அவதானித்து மழை இல்லாத சந்தர்ப்பத்தில் தங்களது அறுவடை நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.